ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சமைக்க போகிறேன். பாத்திரம் விளக்கி சமைச்சிட்டு உங்ககிட்ட நிறைய பேசணும். அதனால் இப்போ பேசுறதுக்கு சமைச்சுக்கிட்டே பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால் ஆளக்கான சவுண்டு மட்டும் வருதுன்னு நினைக்காதீங்க. இதை வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்னா நான் வந்துடுவேன், கவலைப்படாதீங்க. வணக்கம். சப்பாடா, இங்கே உட்காந்து ஒவ்வொன்றா ரெடி பண்ணி ம் ஓகே ம் சாரி, துணியெல்லாம் வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அரிசி வந்து தண்ணி ஊற்றுறோம். ரொம்ப லேட் பண்ணக்கூடாது. சோறை டக்கு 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 அரிசி அரிசி போட்டு அரிசி போடுறது பார்க்கவே இல்லை நீங்கள. ம் அரிசி போடுறது பார்க்கறது ஐயோ. ம் இப்போக்கும் நைட்டு மட்டும்தான் சாப்பாடு. ரெண்டு நேரத்துக்கு மட்டும் தான் ஆக்க போகிறேன். அதனால தான் கம்மியாக போட்டேன். மூணு நேரம் ஆக்கணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டிருப்பேன். இவ்வளோதான் அரிசியை போடுறது. ம் ம் அவ்வளோதான். ம் இப்போ இந்த சோறு சாப்பாடு இதை தூக்கி இங்கே வச்சுருவோம். ஏன்னா குழம்பு தூக்கி வைக்க வைக்கணும்ல, புகை வரல. புகை வந்தால் தான் எந்த வேலையும் பண்ண முடியும். சபா சபா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. ம் புகை வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த குழம்பு தூக்கி வச்சுட்டு இனி அடுத்த குழம்பு சூடு வைக்கணும். ரெண்டு குழம்பு இருந்துச்சு. இந்த ஒரு வாரமாக உங்களுக்கு லைவே போட முடியல, வீடியோ போட முடியல, லாங் வீடியோ போட முடியல. ஷார்ட் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். ஷார்ட் மட்டும் தான் அதிகமாக போட வேண்டியதாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் மழை மழை காரணமாக உங்களுக்கு லைவே போட முடியல. ரெண்டாவது மழை பெஞ்சனால கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இடையூறுகள் நிறைய அதிகம் போச்சு. உடம்பு சரியில்லை எனக்கு. லேசாக குளிர் அடித்தாலும் வாடக்கத்தை அடிச்சுன்னா எனக்கு குளிர் வந்துடும். என்னால் பேச முடியாது, இழப்பு வரும். அதே போல் குளிர் ரொம்ப அடிக்கும். அடிச்சுன்னா படுக்கத்தான் செய்வேன். எது லேட்டாக எந்திரி எந்திரிக்கிறதே பத்து மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினொரு மணிக்கு தான் எந்திரிப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் என்னுடைய உடம்பு சூழ்நிலை. அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு. உலகத்திலே என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை எங்கேயும் வரக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு.
நிறையா ஷார்ட் போட்டது காரணம் இதுதான். நேற்று ஒரு முக்கியமான ஒரு காமெடி நடந்துச்சு. நேற்று என் பக்கத்து வீட்டுக்காரத்துக்கு தள்ளி ஒரு வீட்டுக்காரன் சம்மந்தமே இல்லாமல் என்னைக்கோ ஒரு நாள் என்கிட்ட பணம் வாங்கினதுக்கு சத்தம் போட்டதுக்கு இன்னைக்கு வந்து நேற்று வந்து சாயந்தரம் வந்து என் பொண்டாட்டி கூப்பிட்டு வந்து இனி இவனை என்னன்னு கேளு, இவனை என்னன்னு கேளு, இவனை என்னன்னு கேளு அப்படின்னு ஒரு பயமா பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப அந்த பேச்சுவார்த்தை என்னன்னு கேளு என்னன்னு கேளுன்னு எனக்கு அவனை பத்தி யோசிக்கவே தோணலை. என்ன காரணம் எனக்கு தெரியல. ஏன்னா அவன் வந்து எப்படின்னா பொண்டாட்டி வேலைக்கு போனா தான் அவனுக்கு கஞ்சி, அவன் பொண்டாட்டி வேலைக்கு போனாதான் அவன் கஞ்சி. அப்படிப்பட்டு சாப்பிட்றவன் நேற்று ஒரு நாள் வேலைக்கு போய் அவன் சாப்பாடு அவன் உழைப்புல சாப்பிட்டான் போலக்கு, அந்த சாப்பாடு ஒரு சொரணை வந்திருக்கும் போலக்கு. நேற்று வந்து பையன் கையான்னு எனக்கு மைண்ட் டென்ஷன் ஆகி போச்சு. சரி, ரெண்டாவது ஒரு யோசனை, இவன் கூட எல்லாம் நம்ம பிரச்சனை பண்ணி ஒரு சின்ன பிரச்சனை பண்ணோம்னா நல்லாவா இருக்கும், ஆளுக பார்த்தா ஒரு கேவலமா நினைக்க மாட்டாங்களா? பக்கத்துல இருக்கவங்களும் சொன்னாங்க ஸ்டேஷன் போன் பண்ணி இவனை ஏதாவது பண்ணு. எனக்கு இவனை தோட்டம்னா ஒரு அருவருப்பா தெரிஞ்சு. எப்படின்னா ஒரு பொண்டாட்டி வேலைக்கு போய் கஞ்சி குடிக்கிறேன், பொண்டாட்டி வேலைக்கு போனாக்கே கஞ்சி, அப்படிப்பட்டவன் வந்து வந்து சத்தம் நானும் ஆம்பளைன்னு சொல்லி தனியா போட்டவனே ஆம்பளைன்னு சத்தம் போட்டேன். அப்படியே நினைச்சேன், ஒருவேளை ஒருவேளை ஒழுங்கா சம்பாரிச்சு பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்து சொத்து வச்சு அவன் கையால சாப்பிட்றவனா இருந்தா எவ்வளவு ரோசப்படுவியா அப்படிங்கிறது. இதே மாதிரி உலகத்துல எண்பது பர்சன்ட் மேல பொண்டாட்டி கையால திங்கிறவனுக்கு தான் அதிகமா ரோசம் வருது. அதே போல தானா உழைச்சு சாப்பிட்றவனுக்கு ஒரு வா ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா வளர்ந்துருக்கேன் கண்ணம்மா ஒரு நாலு எறும்பு காட்டு மாடு வளர்ந்துருக்க அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஆனா அவன் சாப்பிடுற சாப்பாடு வந்து பொண்டாட்டி சம்பாரிச்சு போட்டுருக்கான். அதை ஒரு தடவை கூட அவனும் யோசிக்கல, அங்க கூட இருக்கவங்களும் யோசிக்கல. அங்க கூட இருக்கவங்க சொல்ற, நீ உட்காந்து பொண்டாட்டி கையால சாப்பிட்றதுக்கு அவன் தானா உழைச்சு தானா உட்காந்து தானா சோறாக்கி தான் சாப்பிட்றதுக்கு வித்தியாசம் இருக்குடான்னு அவன் வீட்லயும் சொல்லல, அவன் பொண்டாட்டியும் சொல்லல. அதுக்கு காரணம் தெரியல. சோ எனவே அவனை யாருன்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அவன் பேரை சொன்னாலும் கூட அவன் அசிங்கமா நினைக்கிறேன் நான். இந்த வீடியோல பார்க்குற அவங்க சொந்தக்காரங்களா இருந்தாலும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, அவங்க கூட இருக்கவனா இருந்தாலும் சரி, முதல்ல சொல்லுங்க, பொண்டாட்டி கையில திங்கிறத விட அதை விட கேவலமான பொழப்பு எதுவுமே கிடையாது. இப்போ போடுங்க, குழம்பு கொதிச்சிச்சு, அதை எடுத்து வச்சுருவோம். குழம்பு எடுத்து வச்சிட்டோம்னா ம் நமக்கு வந்து ஒரு வேலை முடிஞ்சுச்சு. அதை எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குல்ல. ம் குழம்பு அதுதான் அடுக்கி வச்சாச்சு. இனி இதை தூக்கி அடுப்புல வச்சு தண்ணி ஊற்றுறதே வேலை. போன வாட்டம் ஒரு வீடியோ போட்டதில் சில பேர்கள் என் கூட பேசலை. ஏன்னா நான் பேசுனதில் அவங்க எங்களுக்கு மனசு கஷ்டப்படுச்சா என்னன்னு தெரியலை, அவங்க கஷ்டப்படுற மாதிரி நான் பேசிட்டேனான்னு தெரியலை. அதனாலேயே அவங்க யாரும் என் கூட அதிகமாக பேசலை. இந்த வட்டம் யாருமே என் கூட அந்த வீடியோ போட்ட பிறகு நிறையா பேசலை. அதனால எனக்கு ஒரு நஷ்டமே கிடையாது. ஏன்னா அவங்க கூட எல்லாம் சே ஆளுக கூட எங்கள் தெரு ஆளுக கூட சேர்ந்தா எனக்கு தான் நஷ்டம். இந்தா ஆன் பண்ணியாச்சு. அவங்க கூட சேர்ந்தா சரி, உடனே அதாவது அதை வாங்கித்தான் இதை வாங்கித்தான் கடன் கேட்பேன். நம்ம கடன் தரணும், கடன் தரலன்னா அது ஒரு நிமிஷம் பேசுவேன். கடன் கொடுத்துட்டு திருப்பி கேட்டால் ஒரு மாதிரியா பேசுவேன். அது எதுக்கு தேவையில்லாத வேலை. ம் எனக்கு அது ஒத்தே வரமாட்டுது. அப்புறம் மக்களே, சோறு ஆக்குறது அடுப்புல வச்சுட்டேன். நிறையா பேர் சோறு ஆக்குறது உண்மையா இல்லையானே கேட்டுட்டு இருந்தீங்க. அதனாலதான் இப்ப வந்து அந்த சந்தேகத்தை இப்ப தீர்த்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னமோ ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். போன வாரத்துக்கு முந்தின வாரம் ரெண்டு வாரத்துக்கு மேலே ஸ்டேஷனுக்கு போகிறேன், மற்றது தற்கொலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோ நான் போட்டிருந்தேன். ஆனால் எதுவுமே பண்ணாமல் இருக்கானே, ஏதாவது எந்த விஷயமே நடக்காமல் இருக்கே, எதுவுமே பண்ணாமல் இருக்காங்கிறது நிறையா பேருக்கு ஒரு டவுட் வரலாம். அது காரணம் பெரிய விஷயமெல்லாம் இல்லை, சிம்பிளான விஷயம்தான். எதையுமே ஒரு டைம் இருக்கு, ஒரு நேரம் இருக்கு, அதை கரெக்டாக பார்த்து அதாவது கண்ணு க பொறுத்து தான் நம்ம வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அந்த டயத்துல கோபம் மட்டும்தான் வந்துச்சு. ஒரு பெரிய பெரிய கோபம் தான் அதிகமாக வந்துச்சு. அந்த கோபத்தை எப்படி சமாளிக்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு கேவலமான ஒரு குடும்பத்துக்காரனுக்கு அரசாங்கமே, அதாவது ஊர் பணத்தை திங்க, கவர்மெண்ட் பணத்தையும் ஊர் பணத்தையும் திங்கிற ஒரு விப ஒரு தரங்கட்ட பொம்பளைக்கு பிறந்தவனை அரெஸ்ட் பண்ணாம அவனை ஒரு அவனை ஒரு பெரியார் மாதிரி அவனுக்கு சாட்சி வேணும், மயிறு வேணும், அது வேணும் இது வேணும்னு சொல்லி போலீஸ்காரங்க செஞ்சதுனால அந்த கோபத்துல அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஆனா அதுக்கடுத்து யோசிச்சேன், நம்ம இந்த மாதிரி கோவப்பட மாட்டோமே, எதையுமே பொறுமையா பொறுமையா அதை கரெக்டா தான் கோடு பிடிச்சி கரெக்டா அதில் நின்னா கரெக்டா செய்ய முடிச்சிருவேன். ஆனா இந்த வட்டம் கோபம் தான் அதிகமா வந்து சொல்லிச்சு. அது எந்த வழிமுறையில பண்ணணும், எந்த மாதிரி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய மறந்துட்டேன். அந்த மறந்த ஒரு காரணம் தான் எனக்கு வாழ்க்கையில ஒரு சவர் பண்ண வேண்டிய வச்சிருச்சு. ஸோ அதனால எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. இனிமேல் நம்ம அதை பொறுமையா பண்ணுவோம். ஆனா பண்ண போறது உறுதி, அதை கொஞ்சம் பொறுமையா பண்ணுவோம். ஓகேவா? எல்லா இந்த வீடியோவை எத்தனை மாவட்டங்களில் பார்க்குறீங்க, எந்தெந்த ஏரியாவில் பார்க்குறீங்கிறத தயவு செய்து கமாண்டில் சொல்லுங்க. ஏன்னா கமாண்டில் உங்களுக்கு சொல்ல வேண்டியது நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா நிறைய நீங்க சொல்ல சொல்லத்தான் எனக்கு வந்து அடுத்து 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 நிறைய விஷயங்கள் பண்ணணும். என் சேனல் வந்து இப்போ நான் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆயிடுச்சுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே போல அடுத்து ஒரு வியூகம் நடத்தி வச்சிருக்கேன், வியூகம் வந்து பண்ணி வச்சிருக்கேன். இதை இப்படித்தான் பண்ணணும், இந்த நம்ம சேனலை வந்து இந்த மாதிரி தான் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்கால திட்டத்தை நான் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். அந்த திட்டத்தை நான் பண்றதுக்கு இப்ப வந்து மூணு சேனல் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த மூணு சேனல்லேயும் ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டா பேர் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன், ஓட்ட போகிறேன். இப்போ ஒரு சேனல் தான் டாப்பில் இருக்குது. ரெண்டாவது சேனல் பூரா ரெண்டு சேனல், மூணாவது சேனல் மூணா எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. அதை பூரா நான் மேலே கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இப்போ இருக்க நான் எடுத்துட்டு இருக்க இப்போ இருக்க சேனலுக்கு ஹவர்ஸ் மட்டும் தான் கம்மி. அது கூடுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட்டிங். அடுத்து ஒரு சின்ன வேலை, இந்த தீபாவளி முடிஞ்சா பிறகு நிச்சயமாக ஒரு அதிகமாக என் ஊரில் இருக்க மாட்டேன். இந்த மாதிரி நான் ரூமுக்குள்ளேருந்து உங்கள்கிட்ட பேச மாட்டேன், வீடியோ எடுக்க மாட்டேன். அநேகமாக அடுத்து நான் போகிறது கூட ரன்னிங்காக தான் இருக்கும், ட்ராவலாக தான் இருக்கும். அப்பப்போ எடுத்து அப்பப்பவே போட்டுருவேன். இப்போ என்ன டயங்கிறதையும் உங்களுக்கு டயத்தோட என்னவோட போட்டுருவேன். சரியா? பார்த்தீங்கன்னா பொங்கிட்டு வருது, அது காரணம் தெரியலை. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் அடைஞ்சிடும். ம் ம் ஓகே, கொஞ்சம் போட்டாச்சு. இந்த அந்த கிண்டல பொங்கிட்டு வர்றதுனால போட வேண்டியதாகி போச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருபத்தொம்போது நிமிஷம் ஆச்சு. இருபத்தொம்பது நிமிஷம் கழிச்சு சோறை போய் திறந்து பார்க்க போகிறேன். சுடுது. வா, ஓகே, நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. வெந்தனால இனிமேல் நம்ம அமர்த்தி விட்டுட்டு அடுத்து இப்போ அமர்த்தி விட்டுட்டு அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம்னா கிளம்பி இப்போ வெளியே போகிறேன். சரியா? இதுவரை இப்போ வரைக்கும் நான் சமைச்சது இதோட முடிஞ்சுச்சு. எல்லாருக்கும் ஒரு சின்ன சம் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி, நான் வேற எங்கேயும் சாப்பிடல, நான் தான் சமைச்சு சாப்பிட்றேன். சரியா? அது எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருக்குமே சொல்றதுக்கு அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ரெண்டாவது, என்னுடைய முக்கியமான ஒரு உறவுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, மற்றவங்க சொல்றாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி உன் காதுல வாங்காம எனக்கு ஃபோன் பண்ணி கேளு, சரியா? இந்த உலகத்துல ஒரு தடவை தான் வாழ்க்கை, எல்லாருக்கும் சரி, இந்த மக்களுக்கு எல்லார் மக்களுக்கும் நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு தடவை தான் அந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய நல்லபடியா வாழணுங்கிறது என்னுடைய ஆசை. என்னை சம்பந்தப்பட்ட என்னுடைய உறவுக்கும் நான் சொல்றது ஒண்ணுதான், என்ன தப்பு பண்ணோம், எது எது பண்ணோம், என்ன பண்ணோம், ஏது பண்ணோங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. ஆனா கிடைச்ச வாழ்க்கைய சந்தோஷம், இதுதான் நம்ம தலையெழுத்து அப்படிங்கிறது கொண்டு வர்றதுக்கு பதிலாக நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்ந்து வாழ்றது எவ்வளவு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். யாரையும் எதிர்பார்க்காம, யார்கிட்டையும் இதுக்கு முழுமையா போய் நிக்காம வைக்காம, நம்மளோட வாழ்க்கை நமக்கு பிடிச்ச ஆண்டவன் கொடுத்துருக்கேன், நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். அதை தான் அதை நம்ம தான் அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டே திரிகிறோம். இது வேணாம், அது வேணாம், இது தப்பு, இது வச்சோம், அடுத்தவனுக்காகத்தான் நம்ம வாழ்றோம் முழுசு. நமக்காக நம்ம உலகத்துல யாருமே வாழல. அடுத்தவன் என்ன நினைப்பேன், அடுத்தவன் என்ன சொல்லுவேன், அடுத்தவன் பகையாயிருவேன், அடுத்த சாதிக்கார என்ன செய்வேன், அடுத்த மதத்துக்கார என்ன செய்வேன், அடுத்த தெருவுக்கார நம்மளை குறை சொல்லுவேன். இதெல்லாம் நான் எதிர்பார்க்க எதிர்பார்க்காதீங்க. நீங்க நல்லா இருந்தாலும் சரி, அவன் உன்னை குறை சொல்ல ஏதாவது ஒரு குறையத்தை சொல்ல போறேன். நீ கெட்டு போனாலும் அதிகமா குறை சொல்ல போறேன். காரணம் என்ன? கெட்டு போனாலும் உன்னையத்தையும் குறை சொல்லுவேன். இவன் இந்த மாதிரி எல்லாம் கேட்டுத்தனம் பண்ணானப்பா, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சானப்பா, அதனால தானே இப்ப அனுபவிக்கிறியாங்க. அதவே நல்லா ஆயிட்டோம்னு வச்சுக்கேன், இந்த மாதிரி கிரிமினல் வேலை பார்த்து தானப்பா இப்ப நல்லா இருக்கியாங்க. இதுதான் இப்ப இருக்கு உலகம். இப்ப முக்கால்வாசி நான் பாதி பாதி ஃப்ரெண்ட்ஸுகளோட பாதி பழகினவங்களோட நான் விளையினது காரணம், என் கூடயே இருந்து என் பக்கத்திலேயே இருந்து என் ப நான் கொடுக்குற அவங்க எல்லாமே எல்லாமே என்னை வச்சே கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு கடைசியில என்ன சொல்லி வராங்கன்னா, இவன் கிரிமினலு, இவன் கிரிமினலான வேலை பண்றேன், கிரிமினலா கெட்டவன் மூலம் நிறைய விஷயங்கள் என் கூட இருந்து இருந்து என் பேரை கெடுத்து என் வாழ்க்கையை கெடுத்தவன் தான் அதிகம். என்னை குறை சொல்லி என்னை என் வாழ்க்கையை கெடுத்து இப்ப வரைக்கும் நான் என்னை தனிமையாக்கினவங்க என் கூட பழகினவங்க தான். நான் எதிரி என்னை எதிர்த்து நின்னவன் கிடையாது. என் கூட நின்று என் கூட பழகி என் கூட இருந்து என் கூட ஒண்ணு மண்ணா கிடந்தவங்க தான் என் வாழ்க்கையவே கெடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்க என்னை புரிய வச்சனாலதான் இன்னைக்கு நான் நல்ல நிலைமைக்கு போறேங்கிறது ஆண்டவன் எனக்கு சொல்லியிருக்கேன். எனவே எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அடுத்த வீடியோவில் ஒரு அமைக்கிறேன்.
ஏன்னா அமர்த்தலைன்னா அடி பிடிச்சிக்கிறோம். ஏன்னா அமர்த்துறதையும் பார்க்கணுமா இல்லையா? அப்புறம் அதுக்கு ஒரு ஆள் வந்து அமர்த்தினேன்ட்டுருவாங்க. ஆ எனவே அடுத்த வீடியோவில் நம்ம நிச்சயம் நிறைய பேசுவோம். நிறைய பொது பிரச்சனைகள் நிறைய இருக்கு, நிறைய வெளியிடணும், எடுத்து வச்சிருக்கேன். நான் வெளியிடும் போது நான் இந்த இடத்துல இருக்க முடியாது. காரணம் என்ன, டார்ச்சர் பண்ணுவாங்க, அதை செய்யாத இதை செய்யாதம்பாங்க. எனக்கு அந்த வீடியோ டிலீட் பண்ணுற வரைக்கும்லாம் வராது. அதனால் இந்த நிமிஷத்தில் எல்லாருக்கும் நன்றி. அடுத்து என்ன நடக்குங்கிறது நாளைக்கு விடிஞ்சா தான் தெரியும். அடுத்தடுத்து சுவாரஸ்யமான வாழ்க்கையை வாழ்ந்து பார்ப்போம். எல்லாருக்கும் நன்றி. பாய். நாளை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.